Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம லெமனும் ஜிஞ்சர் வச்சு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து புளியே சேர்க்காம அதுக்கு பதில் லெமன் வச்சு இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிளகு ஜீரகம் ரெண்டுத்தையும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி அதையும் நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகு ஜீரகம் பொடி பண்ணது அதையும் சேர்த்துட்டு தக்காளி. இந்த ரசத்துக்கு தக்காளியோட புளிப்பு லெமனோட புளிப்பு மட்டும்தான். அதனால் நீங்கள் வந்து புளிப்புக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளியை சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தக்காளி நல்லா வெந்து வரட்டும். இப்போ பருப்பு வந்து நான் குழைய வேக வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சுட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு தண்ணி இப்போது நமக்கு ரெடி. உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பருப்பு தண்ணி நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ தக்காளி நல்லா குழைய வெந்து தக்காளியும் வெந்துடுச்சு. இப்போது அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு தண்ணியை இது கூட சேர்த்துக்கோங்க. பருப்பு தண்ணி இது கூட சேர்த்துட்டு இது கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, நுரை மாதிரி கட்டி வரும். இந்த அளவுக்கு நுரை கட்டி வரும்போது ரசத்தை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். அந்த லெமனை புழிஞ்சிட்டு சாறு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். விதைகளை எடுத்துட்டு லெமனை இது கூட புழிஞ்சு விட்டுருங்க. லெமன் புழிஞ்சிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கங்க. உங்கள் புளிப்புக்கு தகுந்தாப்பில் இன்னும் கொஞ்சம் வேணும்னா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் தாளித்து அதில் கொட்டிடுங்க.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான லெமன் ஜிஞ்சர் ரசம் இப்போது ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த ரசம் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.